Hello hi welcome back to Goldie channel. இன்றைக்கி செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி காலை நிலவரப்படி தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா, இல்லை விலை குறைய ஏதேனும் வாய்ப்புகள் இருக்குதா அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். ஸோ நேற்றுக்கு ஈவினிங் நம்ம போட்ட வீடியோலேயே தங்கத்தோட விலை வந்து அதிகரித்து காணப்படுது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து சொல்லியிருந்தோம். ஸோ நேற்றுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இருபத்தாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வந்து இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் கிராமுக்கு நாற்பது ரூபாய் அதிகரித்து பத்தாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கும், வெள்ளி வந்து ஒரு கிராமுக்கு மூன்று ரூபாய் அதிகரித்து நூற்றி ஐம்பத்தி மூன்று ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போதைய காலை நிலவரப்படி பார்த்தீங்கன்னா மீண்டும் சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்து அதிகரித்து தான் காணப்படுது. யுஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பில் வந்து பெருசாக எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆனால் சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்து அதிகரித்து காணப்படுவதால் இன்றைக்கி ஒரு ஐம்பது ரூபாய் வரைக்கும் ஒரு கிராமுக்கு தங்கத்தோட விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது பத்தாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபான்னு விற்பனை செய்யப்பட்டு வருகிறதுல ஸோ அதில் இருந்துட்டு ஒரு பத்தாயிரத்தி அறநூறு ரூபாய் வரைக்கும் விலை உயர்வதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இன்றைக்கி இருக்குது. வெள்ளியோட விலையும் சர்வதேச அளவில் அதிகரித்து தான் காணப்படுது. இந்திய ரூபாயோட மதிப்பில் பெருசாக எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆனால் சர்வதேச அளவில் வெள்ளியோட விலையும் அதிகரித்து காணப்படுவதால் இன்னைக்கு வெள்ளியோட விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. எவ்வளோ ரூபாய் வரைக்கும் வெள்ளியோட விலை அதிகரிக்கலாம் அப்படின்னா ஒரு கிராமுக்கு மூன்று ரூபாய் வரைக்கும் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இன்றைக்கும் இருக்குது. மீண்டும் புதிய உச்சத்தை வெள்ளி எட்டுவதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இன்றைக்கி இருக்குது. ஸோ தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே விலை உயர்வதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இன்றைக்கி இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து சனிக்கிழமை, இன்றைக்கி என்ன ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்களோ அதுதான் வந்து நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமையும் வந்து இருக்கும். காலையில் ஃபிக்ஸ் பண்ணுற ரேட்டு அதுக்கப்புறமா வந்து மார்க்கெட் வந்து க்ளோஸ் ஆகிடும். நெக்ஸ்ட் வந்து மண்டே மார்னிங் தான் ரேட் வந்து சேஞ்சஸ் இருக்கும். ஸோ இப்போ ரேட்டு என்ன ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் நாளைக்கு வந்து விற்பனையாகும். ஸோ விலை உயரும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இன்றைக்கும் நிலைமைகள் நிலவரங்கள் வந்து இருக்குது. இன்னும் ஒரு மணி நேரம் கிட்ட டைம் இருக்குது. நம்ம வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.